Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், தமிழ்நாட்டிலிருந்து கோவாவுக்கு சென்று நம்மளுடைய தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அயன்மேன் விருது வந்து பெற்றிருக்காரு. அவரும் தேஜஸ்வி சூர்யாவும் வந்து பெற்றிருக்காங்க.
அயன்மேன் விருதா?
ஆமாம் சார்.
அயன்மேன் விருதுனா இது கே எதுனா இது என்ன ஃபயர்மேன் கேள்விப்பட்டிருக்கோம்.
சார், அது ஒரு போட்டி நடத்துனாங்க sir. Okay,
இதில் இப்போ ம இதுலலாம் போவானே பில்டிங்லலாம் Spider கேள்விப்பட்டிருக்கோம்.
Spiderman sir.
அயன்மேன்னா என்னன்னு தெரியல. இவங்களாம் ஏதாவது போயிருப்பாங்க, சரக்கு அடிக்க போயிருப்பாங்க. அது ஏதாவது ஒரு பட்டம் மாதிரி எழுதி கொடுத்துருப்பான்.
சார், பிரதமரே வாழ்த்துக்கள்லாம் சொல்லிருக்காங்க சார்.
அதான் இப்போ அவருக்கு அவர் என்ன வந்து நேர்லேயே வந்து அவர் வந்து உட்காந்து இப்போ இவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்துட்ருக்காரு. ஏதாவது நாலு பேரை கூப்பிட்டு ஒரு மெயில் போட்டாங்க, ஒரு ட்விட்டரில் போட்டு விட்டாங்க அயன்மேன் விருது பெற்றாருன்னு. அவர் அதை பார்த்து வாழ்த்துன்னு போட்டிருப்பார். அவரை கவர்றதுக்கு தானே இதெல்லாம் பண்ணுறது. அமித்ஷாவு இவருக்கு எதையாவது ரீச் பண்ணுறதுக்காக தான் ஜெ தேஜஸ்வி சூர்யாவாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே இதுதான். ஏற்கனவே இது இப்போ ஃப்ளைட்டு க கண்ணாடி க கதவை திறந்து பார்த்தாங்க பாருங்கள்.
ம்
இந்த மாதிரி இப்போ ஆகப்பெரும் கூவைன்னு தான் இது ரெண்டு பேருமே. ஏதாவது கோவாவுக்கு ஏதாவது போயிருப்பாங்க, அது வே அது இப்போ வேறு இது விதமாக இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது.
சரி.
அந்த மாதிரி எதுக்காக போயிருப்பாங்க. போயிட்டு நவம்பர் மாதம் ஜில்லுன்னு இருக்கும். கோவா வந்து ஒரு டுபாக்கர், ஆகப்பெரும் டுபாக்கூர் ஊர் வந்து கோவா.
ம்
கோவா மாதிரி ஒரு கேடுகெட்ட ஊரை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. இந்த சினிமாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தாய்லாந்தில் எடுத்துகிட்டு கோவா கோவான்னு காமிச்சு பல பேரை கோவாக்கு அனுப்பி விட்டு அங்கே போய் செருப்படி வாங்கிட்டு வருவாங்க. அது ஒரு கேடுகெட்ட ஊர். வெயிலை அடித்து கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளும். அந்த பீச்சு பார்த்தாலே படு கேவலமாக இருக்கும். வெள்ளைக்காரன் வந்து இப்போ அங்கே ஐஸில் கடந்துட்டு இங்கே வந்து வெயில் அடிக்குதுன்னு எறும்பு மாதிரி படுத்துருப்பான் இதில் பீச்சில்.
ம்
இவங்க எதுக்கு கோவா போகிறாங்கன்னு தெரியாது. கோவா மாதிரி ஒரு டுபாக்கூர் ஊர் கிடையாது. தாய்லாண்டு கம்போடியாவில் போய் எடுத்துகிட்டு, இந்தோனேஷியாவில் எடுத்துகிட்டு, தீவை எடுத்துகிட்டு கோவான்னு படத்தில் கூட கோவாவில் எடுத்தது பாதி ஷாட் கிடையாது, எல்லாம் தாய்லாந்தில் எடுத்தது. ஸோ அந்த மாதிரி இருக்க மாதிரி இந்த மாதிரி போயிருப்பாங்க இவங்க ஏதாவது கோவா பார்க்க போகலான்னு. அங்கே போய் என்னத்தையாவது ஒரு சித்து வேலையை பார்த்துட்டு எதையாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அயன்மேன் மண்டையை பார்த்தா தெரியல, அயன்மேன் யாருன்னு.
சார் இல்லை சார், ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் வந்து ஸ்விம் பண்ணியிருக்காரு சார்.
அதை நீங்கள் பார்த்தீங்களா?
சார் அது சொல்கிறாங்க சார்.
சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஒன்று புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் போனார், ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நடந்து போனார், பதினாறு புள்ளி மூணு கிலோமீட்டர் படுத்துகிட்டே போனார், சைக்கிளில் போனார்னு இதெல்லாமே சொல்கிறது தான்.
தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளில் ஓட்டியிருக்காரு சார்.
தொண்ணூறு கிலோமீட்டர் எங்கே போய் சைக்கிளில் போகிறார் அவர்? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா ஏதாவது கதை கட்டி விடுவாங்க. இப்போ ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு சும்மா ஒரு ஒரு பத்து மீட்ரு போகிற மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு பஸ் ஏறி போயிடுவாங்க. காரில் போயிட்டு எண்டு பாயிண்டில் மட்டும் போய் சைக்கிள் ஓட்டுற மாதிரி போட்டு மோடி என்னென்னா மோடியை ஈர்க்கணும். தேஜஸ்வி சூர்யா சொல்லி கூப்பிட்டு போயிடுவாப்புல. ஜி வரைக்கும் ரீச் ஆகிற மாதிரி நம்ம எதாவது பண்ணணும். அப்போ கோவாவில் எதாவது ரெடி பண்ணுங்கள், வேறு ஊரில் ரெடி பண்ணுங்கள், நம்ம ஊரில் கண்டுபிடிச்சிடுவாங்க. எங்கள் ஊரில் தமிழ்நாட்டில் போனால் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவாங்க.
இது உங்கள் ஊர்லேயும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம வேறு பக்கம் போயிடுவோம், கோவா கோவா நீங்கிட்டா தெரியாத இடத்துல போய் ரெண்டு வீடியோ எடுத்து போட்டு ஜிக்கு அனுப்பி விடுவோம். அவரும் வந்து சரி வாழ்த்து தானே கேட்குறாங்கன்னு சொல்லி போட்டு விட்ருவாருன்னு சொல்லி அப்படி போயிருப்பாங்க.
சார், அவர் இயல்புலேயே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணுவார் சார்.
ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கலாம், ஒரு காலத்தில் இருந்திருப்பார். நீங்கள் காவல்துறையில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றப்ப இப்படி அளப்பாங்க, மூச்சை இழுக்கு மூச்சை இழுன்னுவாங்க, உயரத்தை அளப்பாங்க, ஏறி குதின்னுவாங்க, கட்டையில் குதின்னுவாங்க.
ம்
இப்போ ஐம்பது இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் பாருங்கள், இருக்கிற ஏட்டை ஏதாவது சாக்கடையை தாண்ட சொல்லுங்கள், உள்ளே விழுந்துருவார். வயிறு ஒரு பக்கம், உடம்பு ஒரு பக்கம் இருக்கும்.
சார், ஏட்டும் ஐபிஎஸும் ஒன்றா சார்?
எது
ஏட்டும் ஐபிஎஸும் ஒன்றா சார்?
எதாக இருந்தால் என்ன, ஐபிஎஸ்ஸாக இருந்தால் எதாக இருந்தால் என்ன, அவங்க அந்த தொழிலில் சேரும்போது அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்படியே வீக் ஆயிடுவாங்க. அதில் அண்ணாமலையெல்லாம் இப்போ ஐபிஎஸ்க்கு வரல, இப்போ ஃப்ளைட்டு ஏற போக அங்கே போக இது போக ஆடு ஆடு மேய்க்க இது தானே பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதில் எப்படி ஒரு சைக்கிள் எங்கே ஓட்டி பழகுனார்? சும்மா கதை விடுறது தான்.
ஓகே சார், அப்போ அண்ணாமலையால் இது முடிஞ்சிருக்காதுன்னு சொல்ற ஃபேக்குன்னு சொல்கிறீங்களா சார்?
இல்லை, இது இது அண்ணாமலையால் முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒரு திட்டம் போட்டு அங்கே போயிருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் சனி ஞாயிறு லீவாக இருக்கும், சரி வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள்.
ஓகே சார், தொடர்ந்து வந்து ம்
பல முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. ஓடுற விமானத்தில் ஜன்னலை திறக்கிறது, இது பண்ணுறது, இந்த மாதிரியான சித்து வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கோவாவில் போய் எதாவது பண்ணியிருப்பாங்க.
தொடர்ந்து வந்து அரசியலை தாண்டி ஆடு மேய்க்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிரிக்கெட் விளையாடுறதா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள் அண்ணாமலை
இல்லை, அண்ணாமலை வந்து சகலகலா வல்லவனாக தன்னை காட்டிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் எல்லாத்துலேயும் பண்ணுவார்.
சினிமாவில் கூட நடிக்கிறாரு சார்.
சினிமா மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் நடிப்பார். ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான திறமையும் நமக்கு இருக்குன்னு காட்டணும்னா நம்ம மக்கள் நம்பவே மாட்றாங்க கடைசி வரைக்கும். புரியுதா அவங்களுக்கு?
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது. வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, மறு வச்சு என்னை பார்த்தோன்னே ராயரையா மாதிரியா பார்த்தாரு, மறுவை எடுத்துகிட்டு பார்த்தேன், பார்த்தோன்னே கையை காலை அமுக்குன்ட்டார் அப்படின்றக்காக தான் சும்மா மறு வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று பண்ணணுன்றக்காக, அதாவது லைம் லைட்டில் இருக்கணுன்றக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க.
அண்ணாமலையை பார்த்து இளைஞர்கள் எல்லாரும் வந்து கற்றுக்கணும், இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கணும்
ஃப்ராடு பண்ணுறதையும் பித்தலாட்டம் பண்ணுறதையுமா எதை கற்றுக்கிறது?
சார் பிரதமர் சொல்கிறாரு சார் அப்படி.
ஆமாம், அவர் சொல்லுவார், ஃப்ராடு பண்ணுறதையும் பதவிக்கே வராமல் ஐயாயிரம் கோடி சம்பாரிச்சோம் அதை கற்றுக்கிற சொல்லியிருப்பாங்க. அவரே இப்போ ஆகப்பெரும் இதுதான், நம்ம வாயினால் சொல்ல வேணாம். அந்த மாதிரி தான் இப்போ குஜராத் இதில் போயெல்லாம் பேசினார்ல, பீகாரில் போய்.
ம்
பட் அவரே ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர்ன்றது தான் இந்த உலகம் சொல்லிகிட்டு இருக்குது. அப்புறம் அவர் ஒருத்தரை வாழ்த்துறாருன்னா எப்படி இருக்கும்? அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே சார். சார் அண்ணாமலை இந்த மாதிரிலாம் செய்கிறத பார்த்துட்டு தேசிய அளவில் வந்து அண்ணாமலை ஒரு கவனத்தை ஈர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் இளைஞர்கள்
தேசிய கோமாளியாக மாறணும்னு பார்க்குறாப்புல. கோமாளியாக இருக்கும், லோக்கல் கோமாளியாக இல்லாமல் தேசிய அளவில் இருக்கிற மாதிரியான ஒரு கோமாளியாக இருக்கணும் ட்ரை பண்ணுறாப்புல.
என்ன சார் இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க?
அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் எப்படி எங்கே போனாலும் பீச்சு குதிரை மாதிரி தான் அண்ணாமலை, சுற்றி இங்கே வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. என்ன தான் அண்ணாமலை எண்ணெயை தடவிட்டு மண்ணில் உருண்டாலும் வேலைக்கே ஆகாதுன்றது தான். ஏற்கனவே நான் மூணு வருஷமாக போய் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல பேட்டி அது திமுக செங்கலை உடச்சிருவேன், அறிவாலயத்தை அகற்றிடுவேன்னு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போய் ஆட்டு புழுக்க பிறகு விட்டாங்க. அடுத்தடுத்து போகிறதுல என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
வருங்காலங்களில் வந்து அண்ணாமலை வந்து பிரதமர் வேட்பாளராக அறியப்படுறதுக்கே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அது ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ மோடி என்ன ஆனார்?
ம்
ஊரை விட்டு ஓட போகிறாரா? அவரை எப்படி ஜெயிலில் போட போகிறாங்களா?
சார் இல்லை சார், வருங்காலங்களில் சார்.
இல்லை ஊரை விட்டு நாட்டை வருங்காலத்தில் தான். அப்புறம் அவர் என்ன ஆச்சு? அவர் நூறு வயசு வரைக்கும் இருக்குன்றாரு. எந்த வருங்காலத்தில்? அவரே நூறு வருஷம் வரைக்கும் பிரதமராக இருந்தாருன்னா அதுக்குள்ளே அண்ணாமலைக்கு எழுபது வயசு ஆயிரும். ஒன்று யார் ஜெயிலுக்கு போக போகிறாங்க, யார் நாட்டுக்கு கடத்த போ நாடை விட்டு ஓட போகிறாங்க அப்படின்றது தான் இதாக இருக்கும். அப்புறம் மீதி இருக்கவங்களாம் சொம்பையா கட்சியில் இவ்வளோ வருஷமாக இருக்கவங்க சும்மா காசை வச்சு கூவ வேண்டியதான்.
இருந்தாலும் ஒரு யூனிக்கான லீடரு, தமிழ்நாட்டில் அரசியலில் வந்து பிஜேபியை காலூன்ற வச்சவர்.
ஆமாம், கால் தானே ஊன வச்சார், வேறு என்ன ஊன வச்சார்? அதை வச்சு என்ன? அவரே இப்போ அவர் காலையை உடச்சி விட்டாங்களே. இப்போ ரெண்டு கால் இல்லா ஆளாக தானே சுற்றிட்டு இருக்காப்புல கட்ட காலோட.
ம்
அப்புறம் அவர் எங்கேயே கிழிக்க போகிறாரு.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான புது புது விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இப்போ அன்புமணி கூட வந்து சென்னையில் நடந்த இந்த மார்ஷல் ஆர்ட் அந்த விஷயத்துக்கு போயிட்டு
அன்புமணி ஸ்டேட் காமெடியன், அவர் நேஷ்னல் காமெடியன். அப்படி தான் பார்க்கணும்.
அந்த இடத்துக்கு போயிருக்காரு சார். போய்
Anbumani area comedian, state comedian கூட கிடையாது, வட தமிழ்நாட்டு காமெடியன்.
ம் அங்கே போயிருக்காரு சார். போனதுக்கு அவருக்கு வந்து பிளாக் பெல்ட், கௌரவ பிளாக் பெல்ட் கொடுத்துருக்காங்க சார்.
எதுக்கு
கராத்தேல சார்.
கராத்தேல பண்ணாரா? கராத்தே சண்டை போட்டாரா?
இல்லை அவர் பண்ணல சார், வந்தாருன்னு அவருக்கு கொடுத்துருக்காங்க சார்.
அதான் கொடுத்துட்டு இப்போ எவனா இப்போ ஒரு பிளாக் பெல்ட்டு நினச்சி அடிச்சிட்டான்னா என்ன பண்ணுறது? இது மாதிரி ஏதாவது காமெடி பண்ணுறது தான் அது.
சார் கௌரவ டாக்டர் பட்ட மாதிரி கௌரவ பிளாக் பெல்ட் சார்.
கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தா எவனும் அடிக்க மாட்டான், புரியுதா? இதில் வந்து பண்ணால் எவனா வா வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்டான். இந்த வீரலட்சுமின்னு ஒரு லேடி இருந்தாங்க, அவங்க வீட்டுக்காரெல்லாம் சீமானை கூப்பிட்டாங்க வா சண்டைக்கு ஒத்தைக்கு ஒத்தைன்னு.
ஆமாம்
அந்த மாதிரி அன்புமணியை கூப்பிட்டா என்ன ஆகும்? ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார். இதே மாதிரி எங்கேயாவது கொண்டு கோர்த்து விட்றதா, எவனாவது கூப்பிட்டு யாரையாவது கூப்பிட்டு எங்கேயாவது கோர்த்து விட்ருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் போகக்கூடாது. அவர் ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு கேட்கணும். இந்த மாதிரி பெல்ட்டை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லி வேறு இடத்துல கோர்த்து விட்டு போயிடுவாங்க.
சார் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பெல்ட்டெல்லாம் மாட்டி அந்த அந்த இது நெஞ்சாக்கெலாம் பிடிச்சிட்டு இருந்தார் சார்.
ஒருவேளை ஆசைப்பட்டிருப்பார், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ எடுக்கணும்னு. இந்த பாக்கியராஜ் சார் ஒரு படத்தில் ஒரு பத்து வேஷத்தில் போலீஸ் கமிஷனரு, வக்கீல், டாக்டர் இப்படின்னு வேஷம் போட்டு எட்டாவது கூட பாஸ் பண்ணியிருக்க மாட்டார். அந்த ஃபோட்டோ வீடு ஃபுல்லாக வச்சுருப்பார், புரியுதா?
ம்
அதை வாரம் வாரம் மாற்றுவார். உள்ளே நுழையிறப்ப வக்கீல் படம் இருக்கும். என்ன ஒரு வக்கீலான்னு கிளம்புறக்குள்ளே அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை மாதிரி போஸ்ட் கொடுத்து ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பார். அந்த மாதிரி அன்புமணி ஆசைப்பட்டிருப்பார் கராத்தேல. கராத்தே மணின்னு ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்தில், செத்துட்டார் அவர். அந்த மாதிரி அன்புமணி வந்து கராத்தே மணி மாதிரி அடுத்து
சார் அதுலேயே சொல்கிறாங்க சார், இனிமேல் வந்து அன்புமணி இல்லை, கராத்தே அன்புமணி,
ம் அதுதான் வடிவேலு ஒரு படத்தில் வருவார்ல, அந்த மாதிரி தான்
கராத்தே பாபு மாதிரி கராத்தே அன்புமணி அப்படின்றாங்க சார்.
க கராத்தே மணி அப்படின்னு கராத்தே அன்பு அப்படின்ற மாதிரி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் காமெடி பீஸுகள் தான், என்ன பண்ணுறது?
சார் நெஞ்சாக்கெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாரு சார். அது இல்லாமல் பெண்களுக்கெல்லாம் வந்து சாரி கட்டிகிட்டு இருக்காங்க, அதுக்கு மேலேயே வந்து கராத்தே ட்ரெஸ் போட்டு விட்டு அவங்களே நிற்க வைக்கிறாங்க சார்.
இல்லை, இதெல்லாம் கோமாளி கூத்து தான். கோமாளிகள் எல்லா இடத்துலையும் தான் இருப்பான். அதில் வந்து இப்போ ஒரு மா மாநில கோமாளி யாருன்னா அன்புமணி.
பெண்கள் பாதுகாப்பு கராத்தே கற்றுக்குன்னா அதுவே வண்டி ஏறி போயிருக்கு. அது எங்கே போய் கராத்தேல யாரை போட்டு அடிக்க போகுது? ஒரு பொண்ணு வந்து எவனோ ஒரு பையனை கூப்பிட்டு நடராத்திரியில் போய் காருக்குள்ளே ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அது கராத்தே கற்று யாரை போய் அடிக்கும்?
சார் இல்லை
அதுவே போயிடுச்சே. அதை ஏதாவது கடத்திட்டு போக எவனா ட்ரை பண்ணியிருந்தானா கராத்தேல அடிக்கலாம். அதே வண்டி ஏறி போகும்போது அது யாரை போய் அடிக்க போகுது கராத்தேல?
சார், அவர் அந்த முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணுறார் சார். இன்றைய சூழலில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக இல்லை, நீங்கள் எல்லாருமே மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக.
சரி, ம் கற்றுக்கிட்டு அது பிரச்சனை வந்து அது இல்லையே. இப்போ வந்து எவனாவது கடத்திட்டு போகிறான், ரோட்டில் போகிற பொண்ணுங்களை தூக்கிட்டு போயிட்டான்னா அது சண்டை போடலாம். அதுவே போயிடுச்சுன்னா எப்படி மார்ஷியல் ஆர்ட் எதுக்கு யூஸ் ஆகும்?
சார் அந்த மூணு பேரை அவங்க அடிச்சிருக்கலாம்ல சார்.
யாரை எந்த மூணு பேரை எப்படி போய் அடிப்பீங்க?
ம்
எந்த சூழ்நிலையில் என்ன அடிப்பீங்க? அது பேசினா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் வேறு ஏதாவது கேள்வி.
ஓகே சார். அதான் சார், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பாக இதை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அன்புமணி பெண்களுக்கு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வலியுறுத்துறாங்க சார்.
அது இவர் என்ன வலியுறுத்துறது? அவங்களுக்கு அவங்க பாதுகாப்பு அவங்களுக்கே தெரிலன்னா இவர் என்னத்தை போய் வலியுறுத்துறாருன்னு தெரில. இவர் ஒரு இப்போ போயிருப்பார், ஒரு ட்ரெஸ்ஸை மாட்டி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த சுப்பிரமணியபுரம் ஹீரோ இருக்காரே, அந்த படத்தில் உள்ளே போய் பேசிட்டு வரக்குள்ளே பேனர் வச்சுருவாங்க பாருங்கள். அந்த மாதிரி அன்புமணிக்கு வித் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
எடுத்துகிட்டு போய் நீ எலெக்ஷன் டயத்தில் கராத்தே ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த காமெடி கூத்துக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே
எங்கேயோ போ சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ போய் எவனோ கூப்பிட்றான்னு போய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அதில் பெல்ட்டை கட்டி போய் கேவலமாக இல்லையா அதெல்லாம்? ஒன்றும் சண்டை போட தெரிஞ்சவன் பெல்ட் வாங்கினா பரவாயில்ல, எதுவுமே தெரியாமல் போய் என்னத்தையா உளறி விட்டு வர்றதுன்றது ஒரு அரசியல் காமெடியன்கள் தான். அண்ணாமலை, அன்புமணி எல்லாருமே அப்படி தான்.
ஓகே
நான் அண்ணாமலை அந்த காமெடியனில் பெஸ்ட்டு காமெடியன், அன்புமணி வந்து ஸ்லைட் காமெடியன், அந்த மாதிரி தான் நம்ம.
okay sir. Sir Vaiko வந்து ஓபிஎஸ்க்கு சாபம் விட்டுருக்காரு. என்னோடய சாபம் சும்மா விடாது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் நான் வந்து அதிமுக ஆட்சிக்கு அதிமுகவோட கூட்டணி போகலான்னு இருந்தேன், அதை வந்து இவர் கெடுத்து விட்டது ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
இல்லை பழைய இதை சொல்லி பழைய ஞாபகம் வந்துருக்கு. தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ஓபிஎஸ் நம்மள ஒரு காலத்தில் இதெல்லாம் பண்ணாப்புல ஏதாவது சொல்லலாம்னு சொல்லி தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே பேட்டி கொடுத்துருப்பாரு. அவர் வயசாகி போச்சுல, வயசானால் அதெல்லாம் சாபம் விட்றது தான். இல்லை நாசமாக பண்ண எவனும் நாசமாக போக மாட்டான். அவர் சாபம் விட்ட எல்லாருமே நல்லா இருக்காங்க. இவர் மு க ஸ்டாலின் மேலே சாபம் விட்டார், அவர் சிஎம்மாகவே ஆகிட்டார். இந்த மாதிரி கடந்த காலத்தில் அவர் நிறைய சாபம் விட்டுருக்காரு.
சார் அப்போ இப்போ ஓபிஎஸ்க்கு சாபம் விட்டுருக்காரு சார், ஒரு சிஎம் ஆகிட்டு.
ஓபிஎஸ் நல்லா ஒரு நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
வைகோ சாபம் விட்டாருன்னா திடீர்னு திருப்பி கட்சியில் சேர்த்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வைகோவோட சாபம் வந்து இது வரைக்கும் பழிச்சதாக இல்லை, கடந்த காலத்தில் இல்லை, இனிமே இருக்காது. அது பழைய பகையை தீர்க்கிறதுக்காக ஏதாவது சொல்லியிருப்பார், கேட்டிருப்பாங்க யாராவது.
அதனால் சொல்லியிருப்பார்.
சார் அதுக்கு பதிலடி இவரும் வந்திருக்கா சார், நான் அப்படிலாம் ஒன்றும் மறுக்கலாம் இல்லை, இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம் அதை தான் சும்மா இருக்கப்ப அவர் வேறு ட்ராக்கில் போயிட்டு இருக்கிற குடிச்சு வேறு வண்டியில் ஏற்றுற மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஓபிஎஸ் மேலே எதுக்கு பாஞ்சாருன்னு தெரியல. ஒருவேளை பேரை மாற்றி சொல்லிட்டாரா என்ன ஏதுன்றது தெரியல.
இபிஎஸ்ன்ற பேர் ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டாரு சார்.
ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. இப்போ சுகர் ஏறிச்சுனாலே அவர் வந்து நடைப்பயணம் போகிறது வழக்கம். கடந்த காலத்தில் சுகர் குறையாமே இருந்தது அப்படின்னா நடைப்பயணம் போவார்,
ம் சுகருக்காக தான் போகிறாரா சார்?
அப்படி தான் சொல்லுவாங்க கடந்த காலத்தில். இப்போவும் இப்போ உடல்நிலையும் அவருக்கு சரியில்லை, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, சுகரும் அவர் ஹையாக இருக்குது. சரி டாக்டர் நடக்க சொல்லியிருப்பாங்க. சரி நான் ஒரே அடியாக நடந்து சுகரை சருன்னு இறக்கிறேன்னு சொல்லி கூட போகலாம். என்ன நடக்குதுன்னு தெரில. எதுக்கு மதுரையிலேருந்து திருச்சி வரைக்கும் போகிறாருன்னு தெரில. ஆசைப்படுறாரு அவருக்கு. இப்போ எப்பயுமே நடைப்பயணம் போய் ரொம்ப நாள் பழக்கம் அவருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு நடைப்பயணம் போய். அதனால் சுகரை குறைக்கிறதுக்காக போகலாம்.
சார் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் வைகோ பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறப்போ வைகோ வந்து திமுக கூட்டணியில் தொடர்வாரா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பிட்டே இருக்காங்க.
இல்லை அவர் தான் திமுக கூட்டணிக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் எந்த மாதிரி போவார் எப்படி பண்ணுவாருன்னெலாம் அவங்களுக்கு தெரியும்.
ம்
அதனால் அவரை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி கடைசி காலத்தில் இருக்கார், வந்து திமுகலே அடைக்கலம் ஆயிட்டாருன்னும் போது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.